மீன ராசி அன்பர்களுக்கு இந்த 2026 கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன? கோச்சார கிரகங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் நன்மையை கொடுக்க போறாங்க, என்னென்ன மாற்றத்தை கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கும் போது, மிகவும் பொறுமையாக மிகவும் நிதானமாக எல்லாருக்கும் எல்லா விஷயமும் கிடைச்ச பிறகு எனக்கான அங்கீகாரம் கிடைச்சா போதும் அப்படின்னு பொறுமையாக காத்திருக்கின்ற நபர்கள் யாருன்னா நம்முடைய மீனராசிக்காரங்க தான். எதுலேயும் அவசரப்பட மாட்டீங்க. நல்லா இருக்கும் இல்லையா, 4 பேர் நல்லா இருந்தால் போதும், நம்மளும் நல்லா இருப்போம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். ஆனால் இப்போ கடந்த காலமாக கிட்டத்தட்ட ராகு உங்களுடைய ராசியில் ஒன்றரை வருஷம் அமர்ந்தார். அதே போல் சனி பகவான் இப்போ ஒரு வருஷமாக அவருடைய செயல்பாடை அங்கீகாரம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இங்கிட்டும் பாதுகாப்பு இல்லை, அங்கிட்டும் பாதுகாப்பு இல்லை. எல்லா விதத்திலும் இங்கே ஒரு அடைச்சு போட்ட லாக் மாதிரி ஒரு இருட்டுக்குள்ளே போய் உட்கார்ந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் நீங்கள் இருக்கீங்க. வெளிச்சம் என்பது நீங்கள் கொடுக்குற மற்றவர்களுக்கு கொடுக்கின்ற வாய்ப்பு. ஆனால் உங்களுக்கு யாரும் ஒரு வெளிச்சத்தையோ ஒரு மகிழ்ச்சியோ கொடுக்கலை. அதாவது இந்த வருஷமும் சனி பகவான் எங்கள் வீட்டில் தான் உட்காந்துருக்காரா, ஜென்ம சனி இன்னும் மாற மாட்டாரா அப்படிலாம் நீ கேட்கலாம். கவலையப்படாதீங்க. இந்த வருடம் 2026 உங்களுடைய மன வலிமையை அதிகப்படுத்துவதற்கான வளம், அதாவது மனசுல ஒரு சக்தி, எனர்ஜியா பவர் கிடைக்க போகுது, வலிமை அதிகமாக போகுது. நிறைய விஷயங்கள்ல நிறைய சேஞ்சஸ், போராட்டம் இல்லாத வாழ்க்கை, நிறைய மாற்றங்களை நீங்க உணர போறீங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்க குரு பகவான் ஜூன் மாசத்துக்கு மேல உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்துக்கு வராரு? 5ஆம் இடத்துக்கு வராரு. உங்களுடைய ராசியின் அதிபதியே உங்களுடைய ராசிக்கு கரெக்டாக டைரக்டாக பார்க்காரு, 9ஆம் பார்வை மூலமாக பார்க்காரு. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தையும் பார்க்காரு, லாபஸ்தானத்தையும் பார்க்காரு. எவ்வளோ பெரிய நன்மை, எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி, எவ்வளோ பெரிய போராட்டத்திலிருந்து வெளியே வர போறீங்க தெரியுமா? 9ஆம் இடம், 11ஆம் இடம், உங்களுடைய ராசி, இந்த மூன்று இடத்துடைய பார்வை உங்கள் லைஃப்பை பெரிய சேஞ்ச் பண்ண போகுது. நிறைய மாற்றங்கள் இருக்க போகுது. அப்போ இவ்வளவு நாள் என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் முடியலை, ரொம்ப கஷ்டப்பட்டீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களோ அதுலேருந்துலாம் வெளியே வர போகிறீங்க. உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் இருக்க போகுது, பயணங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது, பாதுகாப்பான விஷயத்தை நோக்கி பயணிக்க போகிறீங்க. பாதுகாப்பே இல்லைன்னு வருத்தப்படுறவங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்க போகுது. மனசுக்குள்ள போராட்டம் மட்டும்தான் நிறைய இருக்குது, மனசை விட்டு வெளியே சொல்ல முடியல, நிறைய சிக்கலை சிக்கி தவிக்கிறீங்க. அதுவும் நம்மளுடைய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க இந்த 4 மாதம் காலமாக இந்த பக்கம் கால் வச்சா கண்ணி வெடியா, இந்த பக்கம் கால் வச்சா பெரிய அணி உண்டாங்கிற தெரியாம நீங்கள் டிஸ்டர்ப் ஆகிட்டீங்க. போங்கடா, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, போகிற போக்கு போட்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு வந்துட்டீங்க. நிறைய ஏமாற்றம். அதுவும் நம்முடைய மீன ராசியில் பிறந்த பெண்கள், நம்மளுடைய சகோதரிகள் நிறைய பிரச்சனை சந்திச்சிங்க. மனசுக்குள்ள அவ்வளோ அழுத்தம் இருக்கும். அப்படியே அதாவது உங்களை கொண்டு போய் ஒரு ரூமில் அடைச்சி வச்சுன்னா ஒரு ரூம்குள்ளே கதவை பூட்டி வச்சுட்டு கண்ணாடியை பார்த்து, அம்மா நீங்கள் உங்கள் கஷ்டத்தெல்லாம் சொல்லிட்டு வெளியே வாமான்னா நீங்கள் சொல்லி முடிக்க முடியும் கண்ணாடி வெடித்து சதறிடும். அவ்வளோ பிரச்சனையை சந்திச்சுக்கிறீங்க. எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு அழுத்தமான நிலைக்கிங்கன்னு உங்களால் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு டிப்ரெஷன் இருக்குது. அடிப்பாதம் கால் வலி அதிகமாக இருக்குது. முட்டிக்கு கீழே கால் வலி அதிகமாக மீனராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட 2.5 வருஷமாக இருக்கும். எப்படி தான் இதெல்லாம் சமாளித்து எப்படா மீண்டு வருவோம், இந்த 2026 ஒளிவட்டத்தை கொடுக்குமான்னு எதிர்பார்க்கீங்களா? கண்டிப்பாக ஒளிவட்டம் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், பொருளாதாரத்தில் ஒரு நல்ல மாற்றம், குடும்ப ஒற்றுமை, புரிந்து கொள்ளாத கணவன் புரிந்து கொள்வார், புரிஞ்சு கொள்ளாமல் போன மனைவி புரிஞ்சுக்கிடுவாங்க, விட்டுட்டு போன உறவு தேடி வரும், ஏமாத்தின உறவு ஓடி போயிடும், நல்ல உறவு கூட இருக்கும், துரோகிகள் எல்லாம் விலகிடுவாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். இதெல்லாம் உங்கள் மனசுல உள்ள அழுத்தங்கள், அதான் கட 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 கடன்னு சொல்கிறேன், இதெல்லாம் சரியாகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஒரு மன நிம்மதி கிடைக்கும். எவ்வளோ விஷயத்த முயற்சி எடுத்திருப்பீங்க சொல்லுங்க? இந்த ஒரு 1.5-2 வருஷத்துல எத்தனை தடவை தான் அடி வாங்கினாலும் மீண்டும் மீண்டும் எழுந்து வரான்டா, இவனை அடிக்கணும்டா அப்படின்னு நிறைய சூழ்ச்சி நடக்குது தெரியுமா? நீங்களும் அதை பற்றி யோசிக்கவே இல்லை. பரவாயில்ல பரவாயில்ல, நீ என்னென்னால் அழுத்தத்தை கொடு, என்னன்னாலும் வெயிட்டை கொடு, என்னால் 50 கிலோ சுமக்க முடியும்னா நீங்கள் 100 கிலோ கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் 100 கிலோ சுமப்பேன். 100 கிலோ என்னால் தூக்க முடியும்னா நீ 150 கிலோ கொடுத்தாலும் நான் தூக்குவேன், என்னால் முடியும், நான் ப்ரூஃப் பண்ணுவேன்னு எவ்வளவோ அடி மேலே அடி வாங்கி மீண்டும் முயற்சி எடுக்கிறீங்க. அப்போ உங்களுடைய முயற்சியில் உள்ள தடை விலக போகுது. எல்லா விதமான மாற்றத்தையும் சந்திக்க போறீங்க. நம்முடைய மீன ராசி அன்பர்கள் தொழில் ஸ்தானத்தில் பட்ட கஷ்டம் கவலை எல்லாமே விலக போகுது. தொழிலில் ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. உங்களுக்கான ஒரு மாற்றத்தை நீங்கள் இந்த 2026 உணர்வீர்கள் என்பதை தெளிவாக சொல்லலாம். சார், புதுசாக தொழில் தொடங்கலாமா? அப்படி தொழில் தொடங்கினா எப்போ இருந்து லாபம் வரும்? இந்த ரெண்டு கேள்வி வைப்பீங்க. தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு ஜனவரியிலிருந்து ஜூன் மாதத்துக்குள்ளே இருக்குது. அந்த தொழில் லாபத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு, அனுபவத்தை கற்றுக்கொண்டு அதன் மூலமாக முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு கிட்டத்தட்ட ஜூனுக்கு அப்புறம். பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம், மனசு ரிலாக்ஸேஷன், மன வலிமை எல்லாமே கிடைக்கும். கவலைப்பட தேவை இல்லை. நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் உணர்வுபூர்வமாக புரிய போகிறீங்க. வீடு மனை வாங்க போகிறீங்க. இவ்வளோ வீடு இல்லை, சொந்தமாக ஒரு இடம் கூட இல்லை அப்படிலாம் வருத்தப்பட்டீங்கன்னா கவலைப்படாதீங்க. சொந்தமாக வீடு மனை வாங்கக்கூடிய யோகம், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம், அதே போல் திருமணம் நடக்கக்கூடிய யோகங்கள், இத்தனை யோகங்கள் உங்களை சார்ந்து வரப்போகுது, தேடி வரப்போகுது.
இதனால் நீங்கள் எதையும் தேடி போகல, எதிர்பார்த்தீங்க, ஆனால் நடக்கலை, போய் போட அப்படின்னு விட்டுட்டீங்க. சரியா? நிறைய கஷ்டம், நிறைய பிரச்சனை, அதெல்லாம் கடந்து வர போகிறீங்க. கவலையே பட தேவையில்ல. நம்முடைய மீனராசி அன்பர்களில் பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, மாற்றங்கள் உங்களுக்கு உறுதியாக இந்த வருடம் உண்டு. நல்ல விதமான மாற்றங்கள் அதிகமாக உண்டுங்கிறத ப்ரூஃபாக சொல்ல முடியும். கவலைப்பட வேண்டாம். சரி, இவ்வளோ நன்மைகள் நடக்க போகுது, மகிழ்ச்சி கிடைக்க போகுது, பொருளாதாரம் கிடைக்க போகுது, மாற்றங்கள் உண்டு. அதே போல் இல்லத்தரசிகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு, மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய கணவருடைய குடும்பத்தார்கள் உங்களை புரிந்து கொண்டு உங்களுக்கான மதிப்பு கொடுப்பாங்க. உங்கள் மேலேயும் மரியாதை வரும், உங்கள் குடும்பத்து மேலேயும் மரியாதை வரும். ஒரு அங்கீகாரம் உறுதியாக கிடைக்க போகுது. சரி, ஓகே. இப்போ என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும்? முதல் விஷயம், 2026 டிசம்பர் வரையும் கடன் வாங்குவதாக இருந்தால் கடன் கவனமாக இருக்கணும். புதுசாக கடன் வாங்கக்கூடாது. இந்த வர காசை வச்சு சமாளிச்சுட்டு போயிடணும். ஓகேவா? இந்த ஆஃபரு, அந்த ஆஃபர், இந்த ஆஃபரு, ஆன்லைன் ஆஃபரு, எந்த ஆஃபர்லையும் போய் மாட்டிக்கிறாதீங்க. சரியா? ஏமாற்றக்கூடிய ஒரு பேரொழிகள் உங்களை தேடி வந்து ஒரு நிறைய விஷயத்தை கொடுப்பாங்க. தயவுசெய்து சிக்கிறாதீங்க. அதுக்கப்புறம் வந்து வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். 2026 ஜூன் மாதத்துக்கு மேலே வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப கவனமாக போகணும். நைட் நேரத்தில் ட்ராவல் பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வண்டி ஓட்டக்கூடாது. வேறு யாரையாச்சும் வண்டி ஓட்ட சொல்லி நீங்கள் கூட அமர்ந்து போவது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளியூர் பயணம், வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ள போகிறீங்கன்னா கரெக்டான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பக்காவாக எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. வெளிநாடு பயணங்கள் போவதாக இருந்தால் மேக்ஸிமம் ஜூன் மாதத்துக்கு மேலே போய் சந்தோஷமாக சுற்றி பார்த்துட்டு வரலாம், வேலைக்கு போகலாம். இதெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஆனால் ஜூன் மாதத்துக்கு மேலே போகிறாங்க ப்ராப்பரான எவிடன்ஸ் இல்லாமல் போகக்கூடாது. இது கரெக்டாக கடைப்பிடிக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிம்மதியாக தூங்க இப்போ இருந்தே முடிவெடுத்துக்கணும். எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிடணும். அதாவது வீட்டுக்குள்ளே போகும்போதே முடிவெடுத்துக்கோங்க. பிரச்சனையெல்லாம் தூக்கி வெளியே வச்சுருங்க. நிம்மதியாக தூங்குங்க. நிம்மதியான தூக்கம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இது வந்து நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயம். தாய்மாமா உறவுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம். உங்களை அன்பாக பார்த்துக்கொண்ட தாய்மாமா இப்போ கொஞ்சம் எதிரியாக பார்க்கலாம், இல்லை உங்கள்கிட்ட ஏதாவது கோவப்படலாம், இல்லை தாய்மாமாக்கே ஏதாவது பிரச்சனை வரலாம். ஸோ இந்த விஷயங்களில் கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக முடிவெடுக்கணும், அவசரப்படக்கூடாது. ஏன்னா இந்த உறவு உங்களோட லைஃப்பை பெரிய மாற்றத்தை இனிமே கொடுப்பாங்க. ஸோ அந்த நீ பொறுமையாக இருந்துட்டீங்கன்னா சின்ன பிரச்சனை பெரிய பிரச்சனையாக போகாமல் தப்பிச்சுக்கலாம். டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடக்கூடாது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கடைப்பிடிச்சா லைஃப் பிரகாசமாக இருக்கும். நிதானமான ஒரு மாற்றத்தை, வெற்றிகரமான சூழ்நிலைகளை இந்த 2026 நம்மளுடைய மீனராசிக்காரங்க உணர்வுபூர்வமாக உணரக்கூடிய பாக்கியம் உண்டு.
அப்போ இந்த 2026 நம்முடைய மீன ராசி அன்பர்கள் என்ன வழிபாடு செஞ்சால் சிறப்பாக இருக்கும்? இது ஒரு கேள்வி வைப்பீங்க. சரி, 26 என்ன வழிபாடு செய்யலாம் சொல்லுங்க சார் அப்படின்னா, மதுரை மீனாட்சி அம்மனை இந்த 2026 போய் பிடிச்சிக்கோங்க. ஜனவரி மாதம் ஆரம்பித்து 30 நாளுக்குள்ளே போய் தாயை போய் பார்த்துருங்க. அம்மா மதுரை மீனாட்சி, என்னை அரசாளும் நீ தான் ஒரு அரசாட்சி, என்னை காப்பாற்று தேவி, நான் உன்னை நம்பி தான் வந்திருக்கேன், உன்ட சரணாகதி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி போய் பிடிச்சி நில்லுங்க. தாயிட்ட போய் நில்லுங்க. மதுரை மீனாட்சி அம்மனை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதாவது ஜனவரி முதல் ஜூன் மாதத்துக்குள்ளே ஒரு தடவையும், ஜூன் மாதத்துலேருந்து டிசம்பர் மாதத்துக்குள்ளே ஒரு தடவையும் தாயை போய் பார்த்து, அம்மா நீ தான் பொறுப்புன்னு சொல்லி ஒப்படைச்சிட்டு வாங்க. உங்கள் லைஃப்பில் உள்ள எல்லா பிரச்சனையும் மதுரை மீனாட்சி உறுதியாக சரி செய்து கொடுப்பாங்க. நிறைய மாற்றங்களை உணர்வீங்க. காலையில் எந்திரிச்சோனையே மதுரை மீனாட்சி அம்மனே எனக்கு உறுதுணை, நீயே எனக்கு உறுதுணைன்னு சொல்லி மனசார வேண்டிட்டு உங்களுடைய அத்தனை விதமான செயல்பாடுகளையும் செயல்படுத்துங்க. உங்கள் லைஃப் பிரகாசமாக இருக்கும். ஏற்றுக்கொண்ட அனைத்து மீனராசி அன்பர்களும் மதுரை மீனாட்சி அன்னையை போற்றி போற்றின்னு உங்களுடைய மேலான கருத்தை நீங்கள் கட்டாயமாக கொடுக்கணும். எந்த அளவுக்கு மதுரை மீனாட்சி அம்மனை நீங்கள் வந்து கீழே கமெண்ட்ஸ் கொடுக்கீங்களோ அந்த அளவுக்கு தாயோடைய பரிபூர்ண ஆற்றல் ஒரு வைப்ரேஷன் உணர்வீங்க. என்னை பொறுத்த இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்கள் கண்ணில் மதுரை மீனாட்சி தெரிவாங்க ரியாலிட்டியாக. ஓகேவா? உணர்வுபூர்வமாக வழிபாடு செய்யுங்கள். மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் அன்னை மீனாட்சியின் அருளால் நீங்கள் பெறுவீர்கள் என்பதை கூறிக்கொள்கிறேன். நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்த அனைத்துமே உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த 2026 ஏற்பட போகின்ற மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்கள், நீங்கள் கவனம் என்ற விஷயங்களை பற்றி பார்த்துருக்கீங்க. இது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20-30% உங்கள் லைஃப்பில் கட்டாயமாக ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும். இதை தாண்டி உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு பல கேள்விகள் இருக்கலாம். இந்த 2026 உங்கள் லைஃப்பில் நீங்கள் என்னென்ன விஷயங்களையும் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். அதனுடைய செயல்பாடுகள்லாம் எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், அதை நடத்துவதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வழிபாடு பண்ணணும், அதற்கான வழிபாடு மட்டும் போதுமா இல்லை பரிகாரங்கள் எடுத்துக்கொள்ளணுமா அப்படிங்கிறத நீங்கள் மிக தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய கீழே உள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக என்னால் இறைவனுடைய அருளால் உங்களுக்கு பதிலளிக்க முடியுங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன பண்ணுறோம்னா, உங்களுக்கு ஜாதகம் உங்கள் டேட் ஆஃப் பர்த் டைம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துடலாம். ஜாதகமே இல்லை என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு எதிர்பார்க்குற நம்மளுடைய நேயர்களுமே கட்டாயமாக பிரசனத்தின் அடிப்படையில், பிரசனத்தில் நிறைய பிரசனம் இருக்குது. அதாவது வெற்றிலை பிரசனம் இருக்குது, அதுக்கடுத்து ஜாமக்கோல் பிரசனம் இருக்குது, அடுத்து கடிகார பிரசனங்கள் இருக்குது. ஸோ இந்த பிரசனம்னு பார்த்தீங்கன்னா அது பல வகையான செயல்பாடுகள் இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் கூட உங்களுடைய எதிர்காலத்தை நம்ம துல்லியமாக கணிக்கிட முடியும். அதே போல் வாஸ்துல மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் சொல்லலாம். வாஸ்து வந்து ஒரு மனிதனுடைய அத்தனை விதமான செயல்பாடுகளையும் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு பௌதிகம். ஸோ அந்த பௌதிகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை, வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை, உங்களுடைய வீடு, அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் வாஸ்து எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னாலும் நீங்கள் கட்டாயமாக என்ன பண்ணலாம், என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நேரடியாக வாஸ்துவை தெளிவாக பார்த்து சொல்லலாம். இதை வந்து நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் கட்டாயமாக கூப்பிடுங்க. உங்களுடைய மேலான ஆதரவை எப்பொழுதும் நம்மளுடைய சேனலுக்கும் எனக்கும் கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும், மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நம்மளுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு தற்போது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசிகள்.